வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் தான் மீன் பார்ட்டு 6ன்னு நினைக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா வீடியோ அப்லோட் ஆகவில்லை, அதனால் 9 மணிக்கு மேலே அப்லோட் ஆகிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பிரானாவோட ஃபர்ஸ்ட் லெவல் அந்த வீடியோ தான். இது வந்து இரண்டாவது லெவல். வாங்க போயிடுவோம். ரொம்ப கஷ்டப்பட்டேன் ப்ரோ, ரொம்ப கஷ்டப்பட்டேன். மொபைல் டேட்டா வச்சுருக்கிறதுனால அப்லோடே பண்ண முடியல. அதோட இங்கே தான் வந்து ஆற்றுல விழுந்தேன். போன வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிக்கும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் சப்ஸ்கிரைப்லாம் கொடுத்துருங்க. வாங்க பிரானாவை போய் சேர்த்து விட்ருவோம். ஓ, தெருவிளக்கு எரிந்து கொண்டிருக்கிறது. எங்க போனோம்டா பிரான்ஸ்? ஏதோ கல். இங்க குச்சிக்கு இது. வா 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 வா, வந்துடுடா. அவன் வந்துச்சு. ஐ ஐ, என்னடா இது மினிய போட்டு மாதிரி இருக்குது. போயிடுவான்னு நினைக்கிறேன். இந்த சந்துக்குள்ள பார்ப்போம். போயிட்டான். ஏதோ ஒரு ஊத்துக்குள்ள கிளம்பிட்டோம் ப்ரோ. ஊத்து பகுதியை நோக்கி பயணம். என்னடா இருட்டாகுது, இருட்டுக்குண்ணா இருட்டு கும் இருட்டாகுது ப்ரோ. ஒரு வேர் பகுதி, ஊத்துகள், பாறைகள். எவ்வளவு தூரம் வந்துட்டோம்னு நினைக்கிறேன். என்ன இடம் இது? ஓ, இந்த பொந்து வழியா வந்துக்கிறோம் போல. Okay, check point is coming. அடச்ச, யாருக்கிட்ட? ஓகே, ஏதோ ஒரு தண்ணியில் அங்கேருந்து இங்கே வந்து விழுந்துட்டேன். எங்கே போகுதுன்னு தெரியல இந்த தண்ணி. பார்ப்போம் வாங்க. இங்கே ஒருத்தங்கிறான், பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இவனை போய் இன்னைக்கு சேர்த்த முடியும், சேர்த்தே ஆகணும். லைட்லாம் ஜம்ப் பண்ண மாட்டானே. ஓகே, இங்கே ஒரு செக் பாயிண்ட் இருக்குது. அதோட இங்கே எதுவும் இல்லை.
ஆஹா, மிஸ் கரோ பாய். பிடிச்சிட்டேன். ஆனால் தண்ணியில் காட்டில் போய் விட்டானா மாட்டிக்குவேன். அதனால் அங்கேருந்து இங்கேயே இதுவே நம்மளுக்கு போதும். இங்கே ஒருத்தங்கிறான். இங்கே இவனை போய் தூக்கிட்டா பார்ப்போம். அடச்சே, மிஸ் ஆயிடுச்சு ப்ரோ. என்ன அவனை பிடிச்சிருப்பேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பேட்ச் ஒர்க் பண்ணிக்கிறானுங்க. இது ரெண்டுத்தை மட்டும் கழட்டி எடுத்துட்டு, ஓ மூணு கழட்டணுமா போல. தேங்காய் பட்டையெல்லாம் வச்சு அடிச்சு வச்சுக்கிறானுங்க. ஓகே, இப்போ இதுக்குள்ளே போகலான்னு நினைக்கிறேன். இது என்ன இடம்டா இது? ஏதோ ஒரு சட்டி மாதிரி இருக்கிற இடத்துல போய் மாட்டிக்கணும் போல. வந்துடு வந்துடு வந்துடு. அவனும் தேங்காய் பட்டை வச்சு அடிச்சு வச்சுக்கிறான் ப்ரோ. சரி போதும், இந்த சந்தே போதும்னு நினைக்கிறேன். வந்துட்டேன் ப்ரோ. இங்கேயும் உட்காந்துக்கிறான். எப்படி? ஆஹா, பட்டு நடிச்சான். நூலிலே உயிர் தப்பிச்சு வந்துக்கிறேன் போ. சமடி.
6.5 hours later.
ஓப்பா வந்துட்டேன். சைக் சைக் பண்ணுறானுங்க ப்ரோ. மரத்தின் அடியே தூந்து வந்துடலாம். இப்போ மட்டும் புடி, தேவையான நேரத்தில் பிடிக்காத பைத்தியக்காரா. காரா காரா பூந்தி. ஃபில்டர் சிஸ்டம் இருக்கு. பைப்பை உடைக்கும் அளவிற்கு இவனுக்கு திறமையும். வழி விடுங்கடா.
ஓகே, வந்தாச்சு உள்ள. 3 துண்டு அங்கே விழுந்துனுக்குது. ஓ ஐயோ, ஒரு காட்டு பகுதிக்கு வந்துட்டேன்னு நினைக்கிறேன். அங்கே இருக்குது செக் பாயிண்ட்டு. தண்ணியின் அளவு அளவு அங்கங்கே பாயிண்ட்டுக்கு இது. ஆ, ஊசி குத்திக்கிச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஐயையோ, வாய் அவனோ ஊசியை போட்டு தண்ணியில் போட்டு வச்சுக்கிறான் நண்பர்களே. சை கரும முடிச்சவனுங்க. எதுக்குயா? ஓ, இன்னொன்று தேட்டினது போடணும்யா. ஊசி ஈசி மத்தியில் சொருகி போகுது. இங்கே ஒன்றுக்கு இது ஃப்ரெண்ட்ஸ். இவனையும் எடுத்துன்னு போயிடலாம். நிறைய ஊசி ஊசி அது இது நிறைய இருக்குது உள்ள. ஒருவேளை ஒன்று அது மேலே போடுற மாதிரி இருக்குமோ? எஸ், 4 இது 2 இதையும் அடைக்கணும் போல. ஓகே, தண்ணியின் அளவு அதிகரித்து விட்டது. ஓகே, அடிச்சு பிடிச்சி ஏதோ ஒன்று பண்ணி திருப்பி விட்டோம் ப்ரோ. ஓகே, சுத்து சுத்து சுத்து. ஓகே, சுத்திட்டான். ஐயா,
Day 2.
Okay, எனக்கு தெரிஞ்சு இப்போ போயிடுவேன்னு நினைக்கிறேன். நான் கருமம், இதை தேடி இவ்வளோ நேரமா? காச்சை வந்து சேர்ந்தனா இல்லடா வெளியே. முடியல ப்ரோ, எவ்வளவு நேரம் போராடுறது. அம்மாடி, எங்க இது என்ன இடம்? ஓ, ரோட்ல போகணுமா? ரைட்ரா கோபால். போயிடு. ஆ அம்மாடி. ஓகே, இங்க கீதா. அடுத்த அடுத்து எங்குதுன்னு பார்த்துட்டு. ஓ, கார்காரன். சை, அடங்கோ ஐயா, கார்காரா. ஐயோக்கிய ராஸ்கல். ஐயோ ஐயோ, அடிச்சு தள்ளி விட்டானே. எகிரிச்செல்லாம் எகிரு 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 எகிரு. அம்மாடி.
அடாடாடா, come on baby, come on baby, உன்னால் முடியும். அம்மா அடி வந்துட்டேன். இது லைட்டாக தட்டிட்டு போயிட்டான். எல்லாம் அவ்வளோதான், சம்பவம் சரித்திரம் ஆகிட்டுக்கோம். மேலே போக முடியாதோ? ஓ, டிச்சு மாதிரி போட்டுக்கிறானுங்க. ஐயா, ஓகே. ஓ, அந்த பொறி உண்டியை தூக்கிறதுக்கு வர்றதப்போ ஓகே, அந்த இடம் இல்லை. அப்போனா அந்த சைடு ஆப்போசிட்டு இல்லை இல்லையா? ஓகே, போயிடு. பா தப்பிச்சேன். அப்பா, காரு சந்தில் தூந்ததுனால மிஸ் அவுட்டு. டேய் எகுறா நூல் கரமோ சைக்கோ பாய். ஒரு குட்டைக்கு வந்துட்டான் ப்ரோ. குட்டையிலிருந்து இந்த சைடுக்கு இதா தண்ணி. இப்படியே ஓரமாக போகணும்னு நினைக்கிறேன். அடப்பாவி, ரோட்டை கிராஸ் பண்ணுமா திருப்பணும். ஓ, என்னயா இலவு இது? என்ன ப்ரோ இது? எங்கேயுமே ஓட்டை தெரியல. செக் பாயிண்ட்டு அங்கே இருக்கு. அவ்வளோ தூரம் போனானே டவுட்டு. போயிடு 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 போயிடு. ஹோட்டல் காட்டுக்கு போயிட்டான். சை, எந்த இடம்? இடங்கோயாலன்னும் ரோட்டை தாட்டியே போலையோ.
போச்செல்லாம் போ போ. ஏய் போய் சொல்றா பைத்தியக்காரா. ப்ரோ ஆச்சு
Greg, isn't it? Greg Fisher?
accident. திரும்ப வந்து தாடிக்காரனே மாட்டிக்கினான்.
Been in a car accident.
மீனால ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு bro.
We'll get you to Barnetche General as soon as possible. Hey, there's a fish here. Someone fill up a transplant box with water for it.
ஆமா, ஒரு மீன் எங்க இருக்குது?
Don't let me forget.
Friends, வண்டிக்காரனை இடிச்சு மீனை பார்த்தவன் புட்டி ஆயிட்டான். ஆஸ்பத்திரியில் இருக்கிறாங்களா அப்போ? ஓகே, இந்த ஆற்றுக்கு போனால் அங்கே போன மாதிரி கணக்கு போல. இங்கே போனோம் ப்ரோ.